ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், புடலங்காய் பிடிக்காதவங்களும் கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா நிச்சயமாக வந்து குழந்தைகளில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா அது கூட நம்ம இனி ஒரு வெஜிடபிள் வந்து முக்கியமாக சேர்த்து போகிறோம். அது வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு நீளமாக ஒரு புடலங்காய் எடுத்து ரெண்டாக கட் பண்ணிவிட்டு தோல் சீவி வச்சுக்கிறேன். இந்த மாதிரி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. பொடியை நறுக்கி வச்சுட்டு அது கூட சேர்த்துறதுக்காக கலர் கேப்சிகம் இருந்தால் ரெட்டு, எல்லோ, க்ரீன் எது வேணாலும் ஒரு கேப்சிகம் பொடியை நறுக்கி வச்சுக்கோங்க. உள்ள விதை நீக்கிட்டு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இது எல்லாமே வந்து தாளிப்புக்கு சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்திட்டு ஒரே ஒரு பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு வெங்காயத்தை வந்து ஓரளவுக்கு கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ வந்து கட் பண்ணி வச்சக்கூடிய புடலங்காயை சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்தி நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். புடலங்காய் வந்து நீர்க்காயினால் தண்ணி விடும், அதனால் நம்ம வந்து சீக்கிரமே குக் ஆயிரும். இப்போது தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்தி திரும்ப ஒரு தடவை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன்லேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் தண்ணி விட்டால் போதும். நிறைய ஊற்றிடாதீங்க. லிட்டு போட்டு விட்டு மூணு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். பாருங்கள், செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து குக் ஆயாச்சு. இப்படியே சாப்பிட்டாலும் நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய குடமிளகாயை சேர்த்திட்டு ஒரு அரை ஸ்பூன் வந்து சாம்பார் தூள், அரை டீஸ்பூன் வந்து சில்லி ஃப்ளேக்ஸு. ஏற்கனவே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்திக்கிறோம், அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துங்க. இந்த சாம்பார் தூள் அல்லது குழம்பு மிளகாய் தூள் எது வேணாலும் சேர்த்துங்க, சூப்பராக இருக்கும். கலந்து விட்டு லிட்டு போட்டு விட்டு திரும்ப வந்து ஒரு நிமிஷம் விட்டு இறக்கிக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ கொஞ்சம் சாஃப்டாகி வந்திருக்கும். ரொம்ப வேகக்கூடாது கூட மிளகாய் வந்து இந்த அளவுக்கு இருந்தால் தான் நல்லா பக்குவமாக இருக்கும். இப்போது கை நிறைய பொடியை நறுக்குனா மல்லி இலைகளை சேர்த்து இறக்குனா சூப்பரான புடலங்காய் வறுவல் அல்லது பொரியல் எது வேணாலும் சொல்லலாம். இது வந்து எல்லா வெரைட்டி ரைஸுக்கும் நல்லாயிருக்கும். ஒயிட் ரைஸில் வச்சு சாப்பிட்டாலும் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதனுடைய காம்பினேஷன் வந்து அப்படி புடலங்காயோட இந்த கேப்சிகம் சேர்த்தும் போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நளினி சுந்தர்ஸ் கிச்சனுக்கு. பாய்.